இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஒன்றரை பரப்பு காணி யாழ்ப்பாணம் நாவலர் வீதிக்கு அருகில் விற்பனைக்காக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஒன்றரை பரப்பு காணி நாவலர் வீதிக்கு அருகில் எங்கே இருக்குது? இந்த ஒன்றரை பரப்பு காணிக்கும் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஒரு அறையோடு இணைந்த இந்த வீட்டுக்கும் சேர்த்து அவர்கள் சொல்கிற விலை என்ன, இந்த காணி பற்றிய முழுமையான தெளிவான விளக்கத்தையும் வீடியோவையும் இந்த ஒரு காணொளியில் நாங்கள் முழுமையாக பார்ப்போம். இதுவரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்களாண்டா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ. இந்த இந்த காணி பற்றிய முழுமையான தெளிவான விளக்கத்தை பார்ப்போம். முதலாவது விடயம், யாழ்ப்பாணம் நாவலர் வீதிக்கு அருகில் இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், நாவலர் வீதியிலிருந்து இருநூறு மீட்டர் தூரம், அதாவது நாவலர் வீதியில் இருக்கிற புகையிரத கடவையிலிருந்து இருநூறு மீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. பெருமாள் கோவிலுக்கு மிக அருகில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஒன்றரை பரப்பு காணி இருக்குது. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த காணிக்கை ஒன்றரை பரப்பு காணிக்கை இந்த வீட்டுக்குரிய வெட்டு கிணறு இருக்குது. தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தக்கூடிய பிரதேசமாகத்தான் இருக்குது. இந்த ஒன்றரை பரப்பு காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த ஒன்றரை பரப்பு காணியும் சுத்து மதிலாலே, அதாவது நாலு புறமும் சுத்து மதிலால் சூழப்பட்டிருக்குது. இந்த ஒன்றரை பரப்பு காணிக்க இந்த வீடியோவில் நாங்கள் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு அறையோட ஒரு கட்டடம் இருக்குது. அதாவது சிறிய வீடு போன்ற இடைக்காலத்து கட்டடம் ஒன்று இருக்குது. ஒரு மரசல உடமும் இருக்குது. தேவையானவர்கள் பயன்படுத்தி கொள்ள முடியும். அப்படி இல்லைன்னு சொன்னால் இடித்து போட்டு புது வீடு கட்டி கொள்ள முடியும். காணிக்குரிய பெறுமதி மட்டும்தான் இதில் சொல்லி கிடக்கு. அதாவது அந்த பிரதேசத்தில் இப்போ போகிற காணிக்குரிய பெறுமதி தான் இந்த காணிக்கு சொல்லி கிடக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த பயன் தர விடயங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காணிக்கு முன்னுக்கு இருக்கிற வீதியை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கார் கேடிஹெச் வேனுகள் வந்து போகக்கூடிய வீதியாகத்தான் இருக்குது. ஆனால் ரயில்வே தண்டவாளத்தால் வர்ற வீதி மோட்டார் பைக் மட்டும்தான் வர முடியும். ஆனால் மற்ற பக்கத்தால் வர்ற வீதியால் நீங்கள் எந்த வாகனத்தையும் கொண்டு வந்து கொண்டு போக முடியும். யாழ்ப்பாணம் நாவலர் வீதிக்கு அருகிலே அமைஞ்சிருக்கிற இந்த ஒன்றரை பரப்பு காணி சம்பந்தப்பட்ட பெரும்பான்மையான முழுமையான தகவலை பார்த்துட்டோம். அடுத்ததாக இந்த ஒன்றரை பரப்பு காணிக்குரிய விலையை பார்த்தோம். அவர்கள் சொல்கிற பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு கோடி அறுபத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இந்த காணிக்கும் இந்த கட்டடத்துக்கும் சேர்த்து அவர்கள் சொல்கிற இந்த ஒரு கோடி அறுபத்தஞ்சு லட்சம் அப்படின்றது பேசி தீர்மானிக்கக்கூடிய பேச்சுவார்த்தைக்குட்பட்ட விலை தான். நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு உங்களோட விலையை கேட்டுக்கொள்ள முடியும். இந்த வீடியோவில் அடுத்ததாக நாவலர் வீதிக்கு அருகில் இருக்கிற இந்த காணியை நீங்கள் வாங்க விரும்பினீங்கன்னு சொன்னால் யாரை தொடர்பு கொள்ள வேணும், அவை டெலிஃபோன் நம்பரை பார்ப்போம். இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்க டிஸ்பிளேயில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த வீட்டை வாங்க என்று சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பரோட கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டை நீங்கள் விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தினூடாக தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட வீடுகள் காணிகளை நீங்கள் விற்க போகிறீங்க, அப்படி இல்லைன்னு சொன்னால் வாடகைக்கு கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும்.
யாராவது விளம்பரப்படுத்தல் தேவைக்காக தேவை அப்படின்னு சொன்னால் இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த இலக்கத்துக்கு வைபர் வாட்ஸ்அப்பும் இருக்குது. வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவும் நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். இதே போல் இந்த யூடியூப் தளத்தில் நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுநூறுக்கும் மேற்பட்ட காணிகள் வீடுகள் யாழ் மாவட்டத்தில் இலங்கை முழுவதும் விற்பனைக்காக போட்டு கிடக்குது. சில காணிகள் வீடுகள் நேரடியாக உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தோடையும், சில காணிகள் வீடுகள் தரகர்களுடைய தொலைபேசி இலக்கத்தோடையும், சில காணிகள் வீடுகள் ரியல் எஸ்டேட்டினுடைய தொலைபேசி இலக்கத்தோடையும் போட்டு கிடக்குது. விளம்பரப்படுத்தல் தேவைக்காக தொலைபேசி இலக்கங்களோட போட்டு கிடக்குது. நீங்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு இந்த காணிகளை விலைபேசி வாங்கிக் கொள்ள முடியும். இந்த தளம் வந்து ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் நிறைய காணிகள் வீடுகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த காணிகள் வீடுகளை நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அதை போய் பார்த்து வாங்கும் பொழுது அதனுடைய உறுதிகள், தோம்புகள், அந்த காணிகள் வீடுகளுக்குரிய சட்ட ரீதியான ஆவணங்களை செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் அந்த காணிகள் வீடுகளுக்கான பண கொடுக்கல் வாங்கல் செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் பெரும்பாலும் அதை வங்கிகளுக்கு ஊடாக செய்யுங்க. அதுதான் பாதுகாப்பானதாக உறுதித்தன்மையுடையதாக இருக்கும். இது வந்து பாதுகாப்பு காரணங்களுக்காக எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான். இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிற இது வரைக்கும் இந்த unka nanban யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை இந்த யூடியூப் சேனலுக்கு தாங்கோ. இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட என்னுடைய யூடியூப் சேனல் சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை தந்துட்டேன். இந்த வீடியோ பதிவை இத்துடன் நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.